எல்லா cricket லவ்வர்ஸுக்கும் ஒரு பெரிய வணக்கம். என்னோட தமிழ் சொந்தங்கள், cricket டை உயிரா நேசிக்கிற, ரசிச்சு ருசிச்சு பார்க்குற நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம பல வருஷமா, ஏன் காலம் காலமா cricket பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு எல்லாருக்கும் மனப்பாடமா தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்கு. ஒரு பேட்ஸ்மேன் பந்து அடிக்கும் போது அந்த பந்து பேட்ல பட்டு டொப்புன்னு தரையில ஒரு பவுன்ஸ் ஆகி உருண்டோடி போய் அந்த பவுண்டரி லைனை தாண்டுச்சுன்னா அதுக்கு 4 ரன் கொடுப்பாங்க. அதே மாதிரி பந்து பேட்ல பட்டதும் தரையிலேயே படாம நேரா காத்துல பறந்து சர்ருன்னு போய் பவுண்டரி கோட்டை தாண்டி வெளியே விழுந்துச்சுன்னா அதுக்கு பேரு சிக்ஸர். அதுக்கு 6 ரன் கிடைக்கும். இதுதானே பாஸ் இத்தனை வருஷமா நாம பார்த்துட்டு வர்ற cricket டோட அடிப்படை விதி. ஆனா இப்போ இங்கதான் ஒரு பெரிய கேள்வி கிளம்பி இருக்கு, ஒரு பெரிய ட்விஸ்டே வரப்போகுது. cricket ல ஒரு புது ரூல் கொண்டு வர போறாங்களாமா? என்னடா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, அதாவது ஒரு பேட்ஸ்மேன் சிக்ஸர் அடிச்சா அவருக்கு 6 ரன் இல்லாம 12 ரன் கொடுக்க போறாங்களா? என்னது 6 இல்ல 12 ரன்னா? கேட்கும் போதே தலை சுத்துது இல்ல. இது என்னையா புது ரூல்? ஏன் திடீர்னு இந்த விதியை பத்தி இப்போ எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க? அதை பத்தி தான் நாம இப்போ விலாவாரியா அலசி ஆராய போறோம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல ஒரு போட்டோ பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது நம்ம இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடுவுல நடந்த ஒரு மேட்சோட காட்சி. இந்த மேட்ச்ல tim david அப்படின்னு ஒரு ஆஸ்திரேலிய வீரர் சும்மா தெறிக்க விட்டாரு. அவர் அடிச்ச சிக்ஸருங்க தான் இப்போ உலக அளவுல ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பி விட்டுருக்கு. அவர் அடிச்சதுல ஒரு சிக்ஸ் கிட்டத்தட்ட 129 மீட்டர் தூரம் பறந்து போய் ரசிகர்கள் மத்தியில விழுந்திருக்கும். ஆனா இப்ப மொத்த பேச்சும் அந்த ஒரு சிக்ஸரை பத்தி தான். அடேங்கப்பா, என்ன ஒரு அடி அது! மனுஷன் நேரா அடிச்ச அந்த சிக்ஸ் கிட்டத்தட்ட 129 மீட்டர் தூரம் போயிருக்கு. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, சில cricket மைதானங்கள்ல பவுண்டரி லைனோட தூரமே வெறும் 60 மீட்டர், இல்ல மிஞ்சி போனா 70 மீட்டர் தான் இருக்கும். ஆனா இந்த tim david அடிச்ச சிக்ஸ் 129 மீட்டர் போயிருக்குன்னா அதுக்கு பின்னாடி இருந்த பவர் எப்படிப்பட்டதா இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு அடிக்கு பிறகுதான் cricket உலகத்துல ஒரு பெரிய சர்ச்சை, ஒரு பெரிய விவாதமே ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன விவாதம்? உண்மையிலேயே cricket ல ஒரு புது ரூல் வரப்போகுதா? சும்மா பேச்சுக்கு சொல்லல. ஒரு சிக்ஸருக்கே 12 ரன் கிடைக்கிற மாதிரி ஒரு விதி வர வாய்ப்பு இருக்கா? 12 ரன் இது சாதாரண கேள்வியே இல்ல. இப்போ ஒரு சிக்ஸருக்கு 6 ரன் கிடைக்குது. நாம முதல்ல சொன்ன மாதிரி பந்து தரையில பட்டு போனா 4 ரன், பந்து தரையில படாம நேரா பவுண்டரியை தாண்டுனா 6 ரன். ஆனா இனிமேல் 12 ரன் கிடைக்குமா? எப்படி ஒரே சிக்ஸருக்கு 12 ரன் கொடுப்பாங்க? அதை இப்போ தெளிவா பார்க்கலாம் வாங்க. 100 மீட்டருக்கு மேல சிக்ஸர் அடிச்சா 12 ரன். இங்கிலாந்து cricket டோட பெரிய ஜாம்பவான் முன்னாள் வீரர் கெவின் பீட்டர்சன் தான் இந்த ஐடியாவையே கொளுத்தி போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பேட்ஸ்மேன் 100 மீட்டருக்கும் அதிகமான தூரத்துக்கு ஒரு சிக்ஸர் அடிச்சாருன்னா அதுக்கு வெறும் 6 ரன் கொடுக்காம 12 ரன் கொடுக்கணும்னு சொல்றாரு. இங்க பாத்தீங்கல்ல, 129 மீட்டர் சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. அதாவது 100 மீட்டர் தாண்டி பந்து பறந்துருச்சுன்னா அதுக்கு 6 இல்ல 12 ரன் கொடுத்தே ஆகணும்னு கெவின் பீட்டர்சன் ரொம்ப உறுதியா சொல்றாரு. அவர் சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, எதிர்காலத்துல இந்த விதியை கொண்டு வாங்க. ஒரு வீரர் 100 மீட்டருக்கும் அதிகமா ஒரு ராட்சச சிக்ஸ் அடிச்சா அவரோட டீமுக்கு இன்னும் ஒரு 6 ரன்னை சேர்த்து மொத்தமா 12 ரன் கொடுக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் 120 மீட்டர் சிக்ஸ் அடிச்சாலும் அதே 6 ரன் தான் கிடைக்குது. இன்னொருத்தர் ஏதோ தட்டி தடுமாறி 65 மீட்டர் சிக்ஸ் அடிச்சாலும் அதே 6 ரன் தான் கிடைக்குது. இவ்வளவு பலத்தை பயன்படுத்தி உடம்புல இருக்கிற மொத்த சக்தியையும் திரட்டி 129 மீட்டர் தூரத்துக்கு ஒருத்தர் பந்தடிக்கிறாருன்னா அந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டுக்கு ஒரு கூடுதல் பலன் இருக்கணும் இல்லையா? உங்க டீம்ல அப்படி ஒரு பலமான ஆள் இருந்தா அதனால உங்க டீமுக்கு தனியா ஒரு நன்மை கிடைக்க வேணாமா? அதனாலதான் 100 மீட்டருக்கு மேல போற சிக்ஸருக்கு 12 ரன் கொடுத்தா அந்த டீமுக்கு அது ஜாக்பாட் அடிச்ச மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க உங்களுக்கு லாட்டரி அடிச்ச மாதிரி ஒரே பந்துல டீமுக்கு கொண்டாட்டம் தான். இந்த விவாதம் tim david அடிச்ச அந்த பிரம்மாண்டமான சிக்ஸருக்கு அப்புறம் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. ரொம்ப தீவிரமா எல்லாரும் இதை பத்தி பேசிட்டே இருக்கிறாங்க. இது கெவின் பீட்டர்சனோட கருத்து. எஸ்டிஐ சொல்லணும்னா என்ன கேட்டா என் கருத்தும் 100க்கு 100 அதுதான். cricketல இந்த மாதிரி ஒரு புதுமையான விஷயத்தை, ஒரு புது ரூலை கொண்டு வரலாம்னு நானும் நினைக்கிறேன். சிம்பிளா சொல்லணும்னா 100 மீட்டருக்கு மேல போற சிக்ஸருக்கு 12 ரன் கொடுங்க. 100 மீட்டர் இல்ல, அதுக்கு கம்மியா போற சிக்ஸருக்கு வழக்கம் போல 6 ரன் கொடுங்க. இப்போ இந்த மொத்த விஷயத்தை பத்தியும் கெவின் பீட்டர்சனும் நானும் என்ன நினைக்கிறோம்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனா cricketஓட உண்மையான எஜமானர்கள் நீங்க தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு புது ரூல் வந்தா cricket இன்னும் சுவாரஸ்யமா, இன்னும் த்ரில்லிங்கா இருக்குமா? இல்ல இதெல்லாம் தேவையில்லாத வேலை, cricketஓட இயல்பை மாத்திரும்னு நினைக்கிறீங்களா? உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே தயங்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொருத்தரோட கருத்தையும் தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன்.